வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். தமிழகத்தில் அரையாண்டு தேர்வுகள் முடிஞ்சு இன்றைக்கி மாணவர்கள் வந்து பள்ளிக்கு போயிட்டீங்க. இந்த கட்டத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது அரையாண்டு தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இன்றைக்கே பேப்பர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஈவன் நிறைய பேர்த்துக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தது லீவில், அந்த ஸ்பெஷல் கிளாஸ்லேயே பேப்பர் எல்லாமே கொடுத்துட்டாங்க. பேப்பரை பார்த்துருப்பீங்க. நிறைய பேர்த்துக்கு நீங்கள் எழுதுனதுக்கான மதிப்பெண்கள் வரல அப்படிங்கிற மன வருத்தம் இருக்கும். சென்டம் எதிர்பார்த்துருப்பீங்க அல்லது பாஸ் மார்க் எதிர்பார்த்துருப்பீங்க. அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த மார்க் வரலைங்கிற கவலை மட்டும் இப்போ உங்களோட இருக்கிறது நல்லா தெரிய வருது. ரைட், அப்போ நம்ம எதிர்பார்த்த மாதிரி மார்க் வரல அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு பேப்பர் கொடுத்துருப்பாங்க. பேப்பரில் எந்தெந்த ஏரியாவிலையெல்லாம் நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக அனலைஸ் பண்ணணும். உங்களுக்கு உங்களோட பேப்பர்ஸ் எல்லாம் எக்ஸாம் பேப்பர்ஸ் எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த பேப்பர்ஸ் எடுத்து பார்த்து எந்தெந்த ஏரியாவில் உங்களுக்கு வந்து தப்பு போட்டிருக்காங்க, ஏன் தப்பு போட்டிருக்காங்க, என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க, இதையெல்லாம் கண்டிப்பாக வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அடுத்த எக்ஸாமில் நீங்கள் இந்த தப்பை பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஏன்னா அடுத்து இமீடியட்டாக இப்போ நாளையிலேருந்தே சில டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா revision test ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த ஹாஃப் இயர்லியில் நீங்கள் பண்ண தப்பை இந்த ரிவிஷன் டெஸ்ட்டில் பண்ணக்கூடாது, அதை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ரிவிஷன் ஒன்னுலேயும் உங்களுக்கு வந்து அப்படி தவறுகள் வந்தது அப்படின்னா ரிவிஷன் டூவில் அதை வந்து டோட்டலாக நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிடணும். ஸோ உங்களுடைய பேப்பரை நீங்கள் அனலைஸ் பண்ணுறது ஒன்று தான் நீங்கள் செண்டத்தை நோக்கி நகர்றதுக்கான வழி, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பெண்களை நோக்கி நகர்றதுக்கான வழி. ஸோ வரக்கூடிய revision test நீங்கள் எதுக்கு பயன்படுத்திக்கணும் அப்படின்னா, அரையாண்டு தேர்வில் நீங்கள் என்னவெல்லாம் தவறுகள் செஞ்சு மதிப்பெண்களை இழந்தீங்களோ அந்த தவறுகளை திருத்திக்கிறதுக்கு பயன்படுத்திக்கணும். எனக்கு படிக்கவே வரல, ஒரு சப்ஜெக்ட் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது, எவ்வளோ படித்தாலும் புரியல, இருக்கிற டைமில் என்னால் படிக்க முடியும்னு தோணல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த சப்ஜெக்டில் இம்பார்ட்டண்ட் லெசன்ஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஒரு செவன்ட்டி பர்சன்ட் லெசன்ஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு அந்த seventy percent lesson sixty to seventy percent lessons வந்து படித்து முடிச்சிடணும். மீதி இருக்கக்கூடிய பாடங்களில் உங்களுக்கு தெரிஞ்ச இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச டீச்சர் சொன்ன இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாத்தையுமே வந்து நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஸோ அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட் படிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் டஃப்பாக இருக்காது. ரிவிஷன் ஒன்னில் இதை செக் பண்ணி பாருங்கள். ரிவிஷன் டூவில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக்கிங்க, அப்போ உங்களுடைய மதிப்பெண்கள் வந்து அதிகமாகும். அரையாண்டு தேர்வில் கூடுதலாக மதிப்பெண்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் மகிழ்ச்சியில் அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு படிக்காமல் விட்டுறக்கூடாது. ஏன்னா இந்த கொஷின் பேப்பர் உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின்ஸை வச்சுருந்ததுனால உங்களுக்கு மதிப்பெண்கள் வந்துருச்சு. அடுத்து வரக்கூடிய கொஷினில் அப்படி இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதனால் revision test ஒன்றை நீங்கள் கவனிச்சு பாருங்கள். அதில் எல்லா கொஷினுமே உங்களுக்கு தெரிஞ்சதாக இருக்காது. உங்களுக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய டீச்சர்ஸோட மென்டாலிட்டியில் கொஷின் பேப்பர்ஸ் வந்து எப்படி உருவாகிருக்குது அப்படிங்கிறத லாஸ்ட் இயர் கொஷின்ஸை நீங்கள் ரெ ரெஃபர் பண்ணுறது மூலிமா தெரிஞ்சுக்கலாம். வேரியஸ் டிஸ்ட்ரிக்டில் கிட்டத்தட்ட முப்பத்தாறு முப்பத்தேழு டிஸ்ட்ரிக்ட் கொஷின்ஸ் வந்து நெட்டில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நாமளும் அந்த கொஷின்ஸை வந்து கலெக்ட் பண்ணி உங்களுக்கு லிஸ்ட்டாக ஏற்கனவே கொடுத்துருக்கோம். இந்த வருஷம் அதே போல் நம்ம தரப்போகிறோம். ஸோ அந்த கொஷின்ஸ் எல்லாம் படிச்சிருக்கிறோமா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் டஃப்பாக இருக்கோ அந்த சப்ஜெக்டில் சென்டம் தான் என்னோடய எய்ம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நோ அதர் வே, புத்தகத்தை மொத்தமாக நீங்கள் படித்து தான் இருக்கணும். ஸோ நம்முடைய இப்போதைய சூழல் எப்படி இருக்கணும்னா, மதிப்பெண்கள் அதிகமாக வந்திருந்தால் இன்னும் கவனமாக இருக்கணும். அடுத்ததில் அதே மதிப்பெண்களை எடுக்கணும், அதை விட கூடுதலாக எடுக்கணும். தவறுகளை திரும்ப செஞ்சு மதிப்பெண்களை இழந்துடக்கூடாது. மதிப்பெண்கள் குறைவாக வந்திருக்குன்னா அதை சரி பண்ணுறதுக்கான வழிமுறைகள் என்ன, எங்கெங்கே தவறுகள் பண்ணியிருக்கோம், அந்த தவறுகளை திருத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது, இதெல்லாத்தையுமே நம்ம யோசிக்க வேண்டியிருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே செஞ்சீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வரக்கூடிய தேர்வில் உங்களுக்கு வந்து சென்டம் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகரிக்கும். தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.